வாவ், என்னது இது?
தவி புடிச்சு புடு, தவி புடிச்சிரு.
தீ பிடிக்கும்.
ம் அண்ணே பாப்பா இறக்கி வைங்கண்ணே.
ஒண்ணு வேணாம், நாடகம் இறக்காதீங்க. ஏய், மைக் செட்டுக்காரர் தான் என்னை வந்து அசிங்கப்படுத்துவாருன்னா என் கூட கூடவே கூட்டிட்டு வந்திருக்கேன் பாரு, அசிங்கப்படுத்தி
அவங்க ரொம்ப வளர்த்தி உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு
இதை வேற இறக்கி வச்சு வேற காமிக்கிறார்.
கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான் இருக்கீங்க.
போது போது நம்ம வளர்த்தைய பத்தி அப்புறம் பேசிக்குவோம்.
ஆ வணக்கம் வணக்கம் தங்கச்சி, வணக்கம்.
வணக்கங்க. ஆமாங்க, வணக்கம். மருமப்பிள்ள வணக்கம்.
அப்படியா சாப்பாடு?
தம்பி வணக்கம். தம்பி ஒளிபெருக்கா வணக்கம். உங்களை இன்னைக்கு நான் குறை சொல்லவே மாட்டேன். இது காரணம் அவர் தான். அப்புறம் பேசிக்குவோம். இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் சின்ன சின்ன குட்டீஸ்களுக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு விழா கமிட்டி அனைவர்களுக்கும் நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு தம்பி உடப்பம்பட்டியை சேர்ந்த கார்த்திக் ராஜா அன்புள்ளத்திற்கு நன்றி என்று வணக்கம்.
ஆ
மற்றும் எங்களை உலகத்துக்கு அழகு சேர்த்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பான அன்பு அண்ணனுக்கு ட்ரிபிள் கே அண்ணா பேர் சொல்லக்கூடாது, அண்ணன் தான் சொன்னேன்.
கண்ணன் அண்ணன் அண்ணன் தங்கச்சி பேர் அண்ணன் சொன்னா தப்பு கிடையாது.
ட்ரிபிள் கே அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம். ஆமா, இதெல்லாம் யாருக்கு பிளாட் போட்டு வச்சுக்கிறா இருக்கும்?
உனக்கு தேவைப்படுதா?
உள்ளத பாதுகாக்க முடியல, நீ வேற கம்பி
அம்புட்டு பெருசாவா இருக்குது.
அவ்வளவு நீட்டமா இருக்கு, நீங்க வேற. எல்லாருமா என்னப்பா எங்கெங்க லைட் அடிச்சுக்கிட்டு இருக்கு? ஓ கிரீடமா, நல்லா இருக்கு, அழகா இருக்கு. அது பேக்ல போறதுக்கு மைக் செட்டுக்காரரு என்ன பிள்ளைய தலையில அவர் கட்டி விட்டாரா? என்னையா நீ தெரியாம
இல்ல அதுக்கு அட்வான்ஸ் பண்ணி நினைச்சிட்டு நாங்க இருந்தோம்.
ஆ எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பண்ணுவாங்க. நீங்க நறுக்கு அமுக்குங்க.
நீங்க யாருக்கும் தொடங்க வாயதான்.
இல்ல அது ஏற்கனவே அப்படிதான் இருக்கு. திருவாரூர் தேரு பக்கவாடி திருவிழா உனக்கே வைக்கவாடி,
திருவாரூர் தேரு பக்கவாடி திருவிழா உனக்கே வைக்க வாடி.
மாமல்லபுரத்து மன்னவாடா செதுக்குன்னு சிலையா நிற்கிறேன்டா, அண்டாச்சி மாவா வரியா, சிவகங்கை நீ எனக்கு முறையா, மதுரைக்கு மாவா துணையா, மீனாட்சி நமக்கு துணையா, வரவா வரவா.
ஈச்சி எலுமிச்சை
ஈச்சி எலுமிச்சி இந்த டான்ஸ்
திண்டுக்கல்ல போட்டு என்ன வேலை, நீ திருடு போனா குத்தம் இல்ல.
மைசூர் பாக்கு என்ன வேலை, நான் தொட்டு புட்ட புட்டு புட்ட குத்தம் இல்ல. வாசியா என்னண்ணா என்னது?
பெட்டிக்கார ரொம்ப ஆர்வமா இருக்கு, கொல்ல படம் பார்த்துட்டு திண்டுக்கல் திண்டுக்கல்
திண்டுக்கல் போட்டு என்ன வேலை, உன்னை திருடிக்கிட்டு போனா குத்தம் இல்ல,
நீ மைசூர் பாக்கே என்ன வேலை,
உன்னை தொட்டு புட்ட புட்டு புட்ட குத்தம் இல்ல.
ஊரோரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா, ஊரோரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போம்.
ஆடி அம்மாடி ஆள விடுமா,
வரைவா வரைவா கேரளா போய் வரலாமா,
ராஜ வைத்தியம் பெறலாமா,
ராஜ வைத்தியம் உனக்கு இருக்கு,
அந்த பவர் இருக்கு.
ஊரூரா போவோம், ஊரை சுத்தி பாப்போமா, ஊரூரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போம்.
ஆடி அம்மாடி ஆள விடுமா.
ஆ ஆஹா
ஏமா
எதா அதெல்லாம் கிடையாதுப்பா. நான் மத்தவங்க தூங்க வர்றது இல்ல, நான் தூங்கிடுவேன், நான் தூங்கிடுவேன். அடி திருவாரூர் தேரு பக்கவாடி.
திருவிழா உனக்கு வைக்க வாடி. ஏமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இது வந்து ஹார்மோனிய பெட்டி நினைக்கிறேன் வந்து அது வேற வேற இடத்துல இருக்கு.
உன்னைய பிடிச்ச புனி பூடை திஷ்டி எல்லாம் ஓமளிப்பு எல்லாம் இன்னோட முடிஞ்சிச்சு.
அதுக்குள்ளேயா இருக்க மட்டும்
இது பாவாடை காத்து பட்டாலே போதுங்கயா. இது தெரியல, நீ ஏதோ எங்க சாமியார போறியா என்னன்னு தெரியல.
அதோட
ஒண்ணு தூக்கி போடல, என்ன காத்தோட்டமா விசிறி விட்டேன், எதையோ தூக்கி போட்டேன் அம்புட்டும்.
ஏமா அப்படிதான் இருக்கு. அங்க அடுத்த சென்மிச்சு உட்காந்து நல்லா உட்காந்துருக்க முன்னாடி உள்ள கிளம்பும் பொழுது
அலங்காநல்லூர் போவோமா,
ஜல்லிக்கட்டு பாப்போமாய்
கட்டு நமக்கு இருக்கு, நீ கட்டு நாட்டுக்கு. திருவாரூர் தேரே
வைக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி.
நான் தான் சுத்திட்டு இருக்கேன், நீங்க உட்கார மாட்டீங்களா?
ஏம்மா
அது வர எது ஆரம்பிக்குது எது முடியுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ
உங்களுக்கு தான் தெரியணும், எனக்குமா?
எங்களுக்கு
அப்படி வேற இருக்கா? ஏங்க பைத்தியக்காரர், அங்க என்ன கவனம்? முடிய நோண்டி விடுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அஞ்சரை அமுக்குங்க.
அடி நறுக்கி பவளங்களா மாயா நவரத்தின மாலைகளா புடிச்சாலும் புடிங்கடி புளியங்கொம்ப பார்த்து நல்லா இடி நீங்க இடிச்சாலும் இடிங்கடி இரக்கமுள்ள மனிதரையே.
வேண்டாம்.
இங்க அங்க உங்க அங்க
பொண்ணு நல்லா இருக்கா?
கொடுங்க கொஞ்சம் கொடுங்க.
நான் அவர் நல்லா இருக்காரு. ம், தேநீர் அருந்தும் நேரம். சீக்கிரமா. நீங்க எல்லாம் தேநீர் குடிக்கலையா? வேண்டாமா? ஏன் ரொம்ப சலுப்பா சொல்லிட்டு இருக்காரு அவரு. டீ வேண்டாமா அவருக்கு? நல்லா இருக்கு, நாங்க குடிக்கலாம். சீக்கிரமா ஊத்திக்கோங்க.
என்ன கொடுங்க.
முதல்ல ஒளிபெருக்கிக்கு கொடுங்க. ஆமா, அவ ஒத்துழைப்பு நம்ம ரொம்ப முக்கியம். அப்புறம் யூடியூப் எடுக்க அண்ணனுக்கு கொடுங்க.
ஏமா என்னமோ நிப்பாட்டுங்க நீ எதுக்கு?
இது அப்ப இப்ப புதுசா ஒண்ணு.
இப்ப என்னது?
மாயாவா சும்மாவா? பாதகத்தி பெற்ற புள்ள பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள. போடே வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா. ஒத்த பீரங்கூட இல்லையப்பா, ஒருத்தன் கூட இல்லையப்பா. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி,
நீ பட்டாம்பூச்சிடி.
பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி,
ஆ ஆ
என்ன பரிசு ஆடிக்கிட்டு இருக்கிற? ஐயா, பழக்க வழக்கம் சரியில்லையே.
அது இல்லைங்க, ஒரு தகவல் சொல்லி விடுங்க.
ஆ
ஹலோ
ஆமா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், ஒரே ஒரு உண்மை கொடுக்கணும். உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், ஒரே ஒரு உண்மை கொடுக்கணும்.
பட்டாம்பூச்சிடி. லா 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 லா.
ஆளு சைஸ் குட்டங்கத்திரி ஆட்டம் இருந்துட்டு வந்து பட்டாம்பூச்சியும் பட்டாம்பூச்சி
தெரியலையா?
எங்க ஒரு ரசிகர் ஒருத்தர் இருப்பாரு. உனக்கு காலையில வீட்டுல சோறு கிடைக்காதுடி.
ஒண்ணு இல்ல, நிறைய பேர் என் ரசிகர் தான்.
ஆ?
ஆ.